நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தமிழக அரசின் சார்பில் மக்களை தேடி மருத்துவ முகாம் குன்னூர் வியாபாரிகள் சங்க தலைவர் பரமேஸ்வரன், குன்னூர் வியாபாரிகள் சங்க செயலாளர் ரஹீம் ஆகியோரின் முன்னிலையில் குன்னூர் மார்க்கெட்டில் உள்ள வியாபாரிகள் சங்க அலுவலகத்தில் காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெற்றது. திமுகவில் குன்னூர் மார்க்கெட்டில் கடை வைத்திருக்கும் கடை உரிமையாளர்கள், பணியாளர்கள், கிளாசி தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் தங்களது உடல் பரிசோதனையில் இரத்த மாதிரியை எடுத்து இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு போன்ற பரிசோதனைகள் செய்யப்பட்டது. இந்த பரிசோதனையில் சுமார் 10க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் மிகுந்த கவனத்தோடு பரிசோதனை செய்து அவர்களுக்கு உரிய ஆலோசனைகளையும் வழங்கினார்கள். குன்னூர் வியாபாரிகள் சங்க செயலாளர் ரஹீம் கூறுகையில், குன்னூர் வியாபாரிகள் சங்கத்தில் இதுபோன்று நற்பணிகள் செய்வது புதிதல்ல. பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் பல்வேறு நற்பணிகளை செய்து வருகிறது. குன்னூர் வியாபாரிகள் சங்கத்தில் சுமார் 150க்கும் மேற்பட்ட நபர்கள் பரிசோதனை செய்து கொண்டனர். இது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இதுபோன்ற முகாம்களில் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் பயன்பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார்.
இன்று சனிக்கிழமை குன்னூர் வியாபாரிகள் சங்க அலுவலகத்தில் மக்களை தேடி மருத்துவம் என்ற தமிழக அரசினுடைய திட்டத்தின்படி சுமார் 120 பேர்களுக்கு இரத்த மாதிரி எடுக்கப்பட்டு அதனுடைய இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவு ஆகியவை பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் சுமார் 10க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் மிகுந்த கவனத்தோடு பொதுமக்களை அணுகி அவர்களுக்கு உண்டான அனைத்து சிகிச்சையும் அளித்தனர். அவர்களுக்கு உண்டான ஆலோசனையும் வழங்கினார்கள். இது குன்னூர் வியாபாரிகள் சங்கத்தில் வழக்கமாக செய்யப்பட வேண்டிய ஒரு பணி என்றாலும் இன்றைய தினம் சுமார் 120க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. பொதுமக்கள் இந்த பயன்பாட்டை அடிக்கடி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என குன்னூர் வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.